yahshua அந்த பின்பகுதியை வாசிமா. yahshua என்ன சொல்றாரு?
நான் என்னுடையவைகளை அறிந்தும்
நல்லா கேளுங்க. நான் என்னுடையவைகளை அறிந்தும்,
என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன்.
அங்கதான் தப்பு நடக்குதுங்க. நாம அவரை அறியல. ஆனா கேட்டா நான் யாசுவாவுடையவன் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவர் அறியலையே. அவர் அறிஞ்சிருந்தா இன்னைக்கு ஒரு கூட்டம் அவர் இயேசு, அவர் ஜீசஸ், அவர் ஈசோஸ் சொல்லிட்டு இருக்குமா? அவர் yahshua. எப்படி yahshua? அல்லேலூயாவிலிருந்தே வா, வேற எங்கேயும் போவாத, YHWHக்கே போவாத, அல்லேலூயாவிலிருந்து வா. அல்லேலூயா என்றால் என்ன அர்த்தம்? யாவாகிய தேவனை துதி என்ற அர்த்தம். யாவாகிய தேவனை துதி. இங்கிலீஷ் பீஸ்ல ஒன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் பீஸ்ல praise the Lord. அங்க எங்க இருக்குது லார்டு? தமிழ்ல சொல்லுவாங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்க இருக்குது? அதை விட்டா தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவன் எங்க இருக்கு? அல்லேலூயாவுல. இல்லாத பொருளை ஏன் உருவாக்குற? கேட்ட அர்த்தம் எங்க? அப்ப தேவனையே நீ அர்த்தம் தேடுற, நீ தேவனுக்கு அப்பனா? நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கதான் அறிகிற அறிவு உன்கிட்ட இல்லைன்னு சொல்றேன். Praise yahshua. அப்ப அறிகிற அறிவு உன்கிட்ட இல்லை அப்படின்னா தேவன் உன்னை எப்படி அறிஞ்சிருக்கிறார்? இது நீங்க நமக்கு தெரியணும். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை எப்படி அறிந்திருக்கிறார்? ஆமென். சங்கீதங்களுடைய புஸ்தகம் 139ல 2 வாசிங்க.
என் உட்கார்தலையும் என் எழுந்திருக்கிறதிலையும் நீர் அறிந்திருக்கிறீர்.
ஆமென். பாத்தீங்களா?
என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர்.
ஏங்க என்ன சொல்றாரு புரியுன்னா, நீ உட்கார்ந்தாலும் நான் பார்த்துட்டு இருப்பேன், நீ எழுந்திருந்தாலும் நான் பார்த்துட்டு இருப்பேன், நீ தூரத்துல இருந்தாலும் நான் உன்னை பார்த்துட்டு தான் இருப்பேன். அப்ப அவருடைய கண்களுக்கு மறைவாய் நீ இல்ல. நான் அதைத்தான் சொன்னேன். நீ சமுத்திரத்தின் ஆழத்துல கடந்து போனாலும் அங்கேயும் என் யாவாகிய yahshua இருக்கிறார். ஆமென். நீ பாதாளத்திலே படுக்கை போட்டு அங்கே போய் பாவம் செய்ய நினைத்தாலும் அங்கேயும் அவர் இருக்கிறார். அவருடைய கண்களுக்கு மறைவாய் நீ தப்பித்துக் கொள்ள முடியாது.
அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்ம எப்படி யாவுடைய சமூகத்துல இருக்கிறோம்? ஏன் எனக்கு இந்த பிரச்சனை யோசிக்க மாட்டோம். வந்துருச்சு, நான் ஆராதிக்கிறேன், ஜெபம் பண்றேன், உபாசிக்கிறேன், சபைக்கு போறேன், தசமா கொடுக்குறேன், காணிக்க கொடுக்குறேன், ஆனா எனக்கு பிரச்சனை வருது. லஞ்சம் கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்கலான்னு பார்த்தா நடக்காது. நீ ஜெபம் பண்றதுனால உனக்கு நல்லது நடக்குமான்னு கேட்டா நடக்காது. நீ உபவாசிக்கிறதுனால நல்லது நடக்குமான்னு கேட்டா நடக்காது. தசமா கொடுக்கறதுனால நல்லது நடக்குமான்னு கேட்டா நடக்காது. காணிக்க கொடுக்கறதுனால நல்லது நடக்குமான்னு கேட்டா நடக்காது. நீ உண்மை உள்ளவளாய் உண்மை உள்ளவனாய் யாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் அதுலதான் இதெல்லாம் வரும். அப்பதான் உனக்கு நன்மை உண்டாகும். Praise yahshua. கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் நம்மகிட்ட இருக்கா? பிரசங்கத்தை நல்லா கேட்கிறோம்ல, ஒரு காதால கேட்கிறியோ ரெண்டு காதால கேட்கிறியோ எனக்கு தெரியல. ஆனா எப்பவுமே காதுக்குள்ள போறது இன்னொரு காதால வெளியில போயிடுது. என்ன பண்றது எனக்கு தெரியல. ஆமென், அல்லேலூயா. ஒரு காதால கேட்டு இன்னொரு காதால வெளியில போகுதுன்னு பைபிள் சொல்லுது. ஆனா நான் சொல்லுவேன், ரெண்டு காதால கேட்டு ரெண்டு காதாலேயே வெளியில போயிட்டு இருக்குது. அப்புறம் எப்படி கிரியை நடக்கும்? இல்லையா? நல்லா கேட்கிற நேரம் பிசாசு தூக்கத்தை கொடுத்துருவான், நித்திர மயக்கத்தை கொடுத்துருவான். கேட்காமலே இரு. இந்த சின்ன குழந்தைகிட்ட போய் கேளுங்க, இந்த சின்ன பையன்கிட்ட, ரெண்டாவது இருக்கிற பையன்கிட்ட போய் கேளுங்க. அவன் சொல்லுவான், அம்மா அம்மா நித்திர மயக்கத்தின் பிசாசு என்ன ஒன்றும் செய்யாது, ஒன்னையும் உன மோளையும் தான் ஏதோ செய்யுது. இந்த சின்ன பையன் செய்யறான். எனக்கு உண்மையில ஆச்சரியமா இருக்குது. இந்த பையனுக்கு வயசு எத்தனைடா? 9 வயசான பையனா? 9 ஆயிடுச்சா? 8ஆ? 8 வயசான பையனா? இந்த பையன் அம்மாட்ட போய் கேட்கறான், அம்மா அம்மா நித்திரை மயக்கத்தின் ஆவிதான் அம்மா ஒன்ன பிடிச்சிருக்குது. அக்கா ஒன்னையும் நித்திரை மயக்கத்தின் ஆவிதான் பிடிச்சிருக்குது, ஆனா என்ன பிடிக்கல, என்ன ஒண்ணும் செய்யாது. தாய் சொல்லுவாப்ல, இல்ல தூங்கல, நித்திரை மயக்கத்தின் ஆவி எனக்கு வராது. எனக்கே ஆச்சரியமா இருக்குது. எப்படி இருக்கணும் கொஞ்சம் யோசிங்களேன். 8 வயசான பையனுக்கு இருக்கிற அறிவு சுமார் 30 வயசான பிள்ளைக்கு இல்ல, 10 வயசான பிள்ளைக்கு இல்ல, 10 தானே? 10 வயசான பிள்ளைக்கு இல்ல. ஆனா இந்த பையன் இருக்குதே. எனக்கு இப்படிப்பட்டவங்களை தான் பிடிக்கும். ஆனா இந்த பிள்ளைகளை அப்படியே வளர்த்திட்டு வரணும், இல்ல போச்சு. யாவாகிய yahshua இந்த பிள்ளையை என்னத்தை செய்கிறார்? தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த பிள்ளைகிட்ட பிசாசு வருமா? கண்டிப்பா வரும். எப்ப வரும்? இந்த பிசாசு தப்பு பண்ற போது, இந்த பிசாசு இந்த பிள்ளைய தப்பு பண்ண தூண்டுற போது பிசாசு கண்டிப்பா வந்துடும். யாவாகிய yahshua மேசியாவுக்குள் இருக்கிற போது சத்துருவானவன் தொட முடியாது. ஆமென். அப்ப கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. நித்திரமேக்கத்து ஆவி இன்னைக்கு இங்க இருக்கு, எல்லாரையும் பிடிக்குதே. சபையிலே தூங்கு, அதாகும் பெரிய கதை. அப்புறம் ஜெபத்துல போனா தூங்க மாட்டியா? சபையிலே தூங்குற, அப்புறம் நான் வீட்டில் போனா ஜெபத்துல போனா உன்னை யாரும் பார்க்கறதுக்கு இல்லை. இங்கேயாவது பாஸ்டர் 10 வருவோம்னு சொல்லிட்டு ஓ சோத்திரம் சோத்திரம் தூங்கி முடிச்சாகும் சோத்திரம் சோத்திரம் நல்லா இருக்கும். அது தூங்கி விழுவ, விழுந்துட்டு பாஸ்டர் சவுண்டு கேட்டதா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். எதுக்கு சோத்திரம் சொன்னே தெரியாது. இப்படி எல்லாம் இருக்கிறீங்க நீங்க. பரவாயில்ல, சந்தோஷம், நித்திரமேக்கத்தில் ஆவியிலே இரு. ஏன்னா உன் காரியத்தை அவர் அறிஞ்சிருக்கிறார், ஆனா நீ அவர் காரியத்தை நீ அறியல. அது வேற கதை, இருக்கட்டும். சரி, இப்போ எரேமியாவுடைய புஸ்தகம் 23வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கிற போது
நான் சமீபத்திற்கு மாத்திரமா தேவன்,
நல்ல கேளுங்க இங்க. நான் சமீபத்திற்கு மாத்திரமா தேவன்.
தூரத்திற்கும் தேவன் அல்லவோ என்று யார் சொல்கிறார்?
ஆமென், அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவன் கேட்கிறது, நான் சமீபத்திற்கு மாத்திரமல்ல தேவன், தூரத்திற்கும் தேவன். அதாவது கிழக்கே இருந்து மேற்கு வரைக்கும், தெற்கே இருந்து வடக்கு வரைக்கும் எல்லை கிடையாது. முழுவதும் எங்க அப்பா அறிந்திருக்கிறார். ஏன் இதை மட்டுமா? இது பூமியில. இது போல எத்தனை பூமி இருக்கோ தெரியல, எத்தனை சூரிய குடும்பம் இருக்கோ தெரியல, அத்தனையும் என் yahshua அறிந்திருக்கிறார். உனக்கு எங்க தெரியும்? உன் வீட்டே உனக்கு தெரியாது தெரியுமா? உன் வீட்டுக்குள்ளால ஒரு 2 ரூம் இருக்குன்னு வையேன், ஒரு ஹாலு, ஒரு சிட் அவுட்டு, ஒரு கிச்சன், ஒரு 2 பாத்ரூம், இவ்வளோ இருக்குன்னு வையேன். இதுக்குள்ளால என்ன இருக்குன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாதுல்ல. எங்க அப்பா ஆளினால் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். சரி, அதை விடு. ஓ எலும்பு எங்க இருக்கணும்னு அறிஞ்சு வச்சிருக்கிறாரா? உன் சதை எங்க இருக்கணும் அறிஞ்சு வச்சிருக்கிறார். உன் கண்ணு எங்க இருக்கணும், அது எப்படி இருக்கணும், உன் காது எப்படி இருக்கணும், காதுக்குள்ள எப்படி இருக்கணும், இருதயம் எப்படி இருக்கணும், இருதயம் எங்க இருக்கணும், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறாரா? உனக்கு ஏதாவது தெரியுமா? கொஞ்ச நாளா இந்த உலகம் சொல்லிட்டு இருந்துச்சு, பூமி தட்டையா இருக்கு. அப்படிதான் சொன்னாங்க, பூமி தட்டையா இருக்கு, அதனால தான் நம்ம அசையாம இருக்கிறோம். அது உருண்டையா இருந்தா அப்புறம் நம்ம விழுந்துருவோம்ல அப்படின்னு நல்லா சிந்திச்சு நல்லா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா விஞ்ஞானிகள் பைபிளை வச்சு ஆராய்ச்சி செய்த போது பூமி உருண்டையா இருக்குது, இப்போ உருண்டையா இருக்குன்றான். உருண்டையா இருக்கு. நமக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறதே சரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கதான் சிக்கல், மாற்றணும் நம்மை. அதனாலதான் சொல்றாரு, சமீபத்திற்கல்ல தேவன், தூரத்திற்கும் தேவன். என்ன இங்க பாதுகாக்கிறவர் என் பையனை பாதுகாக்கிறார், இன்னொரு பையனை பாதுகாக்கிறார். நான் நினைச்சிட்டு இருக்கேன் எங்க அப்பா என் கூட இருக்கிறாரு. ஒருத்தன் அங்க இருந்து நினைக்கிறேன் எங்க அப்பா என் கூட இருக்கிறாரு. அப்ப அவர் எங்க இருக்கிறாரு? அதனால தான் அவர் சொன்னார், நான் சமீபத்திற்கு மாத்திரம் உனக்கு மட்டும் தேவன் அல்ல, தூரத்தில் இருக்கிறவனுக்கு தேவன். இந்த அறிவு நமக்கு வேண்டும். அல்லேலூயா. எனக்கு உண்மையிலேயே அதுல நல்ல நம்பிக்கை. நான் ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகளுக்காக ஜெபிப்பேன். என்னுடைய கையில தந்திருக்கிற சபை விசுவாசிகளுக்காக ஒவ்வொரு நாளும் நித்திரைக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஜெபிப்பேன். தான் சொல்லுவேன், நீர் பார்த்திருக்கிறீர், பார்த்துக்கொள்ளும். திருடன் கண்ணமிட்டு திருடாதபடிக்கு என்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். அவ்வளவுதான். அது அவருடைய வேலை, என் வேலை. ஆனா நினைப்பூட்டுவது என்னுடைய வேலை. நீ நினைப்பே ஊட்ட மாட்டியே. இந்த மாடு படுத்த, அதாவது கொஞ்சம் அசை போட்டு படுக்கும். ஆனா என்ன தெரிஞ்சு கழுதை வந்து அசை போடாதுன்னு நினைக்கிறேன்.
அதுபோல இன்னைக்கு பாயில, கட்டில, பெஞ்சில, ஏன் சோபாவில எங்க போனாலும் அசை போடாம படுக்குதுங்க. இது எந்த பிசாசுன்னு தெரியல எனக்கு. அல்லேலூயா. ஏன்? அவரை அறிகிற அறிவு மட்டும் இல்லை. அதனால அறிகிற அறிவுக்குள் நீ கடந்து போனால் நீ யாவுடைய சித்தம் செய்ய விரும்புவ. அல்லேலூயா. இன்னைக்கு யாவுடைய சித்தம் நம்ம செய்யறோமா? இல்லையே. சங்கீதம் 139:4 வாசி.
என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ யாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர்.
ஆமென். என் வாயில வார்த்தை உருவாகிறதற்கு முன்னாடியே நான் பேச நினைக்கிறத நீர் அறிந்திருக்கிறீர். எப்படி இருக்குது பாருங்களேன். அப்போ எனக்கும் இந்த பிள்ளைக்கு என்ன இருக்கு, பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா நான் என்ன பேசணும்னு அவர் தெரிஞ்சு வச்சிருக்காராம். கொஞ்சம் யோசித்து பாரு. ஆனா மீறி நம்ம சில வார்த்தைகளை பேசுறோம். இங்கதான் சிக்கல். அப்ப அறிகிற அறிவு நம்மகிட்ட இல்ல, அவருடைய மன விருப்பம் நம்ம செய்ய விரும்பல. Praise Yeshua.